திட்டை என்றால் மேடு அப்படின்னு அர்த்தம். தஞ்சாவூர்லேருந்து பதினோரு கிலோமீட்டரில் இருக்குது திட்டை. முழு ஊர் பேர் தென்குடி திட்டை. இந்த திட்டை அப்படின்னா மேடு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நம் வாழ்க்கையை உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய குரு பகவான் ஆட்சி செய்கிற அற்புதமான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமானுடைய திருநாமம் ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர். தந்தையின் ஆணைப்படி சனி பகவான் திட்டை திருத்தலத்துக்கு வந்தார். சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். நான்கு வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கிறது போலவே வேத நெறி எதுவும் பிறழாம சிவபூஜை செய்தார். இது மட்டுமா, தாயாரின் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறறதுக்காக தந்தையினுடைய ஆணைப்படி யமதர்மராஜா கடும் தவம் செய்து வழிபட்ட ஸ்தலமும் இந்த தென்குடி திட்டை ஸ்தலம் தான். அதனால தான் யமனுக்கு தர்மராஜன், யம தர்மராஜன் அப்படிங்கிற ஒரு பதவி சிவனால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். நாம் என்ன செய்கிறோம்? கோயிலுக்கு போகிறோம், அங்கே சுவாமிக்குரிய வஸ்திரத்தை வழங்குகிறோம், உரிய நைவேத்தியத்தை படைக்கிறோம், உரிய மலர் மாலைகளை வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு போட சொல்கிறோம். முன்வரிசையில் நின்றுக்கிட்டு தீபாராதனை காட்டுற வேளையில் நம்ம கோரிக்கைகளையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் தேவைகளையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு வேண்டிட்டு வந்துடும். அப்புறம் மற்ற சுவாமிகளையும் தரிசனம் பண்ணிட்டு கோயிலை விட்டு வெளியே வந்ததுலேருந்து நம்மளோட வேண்டுதல் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு எதிர்பார்ப்போடையே காலத்தை கடத்துகிறோம். ஆனால் சனி பகவான் அப்படி செய்யலை. ஒரு வருஷமோ பத்து வருஷமோ இருபத்தைந்து வருஷமோ ஐம்பத்தஞ்சு வருஷமோ நூறு வருஷமோ இல்லை, ஆயிரம் வருஷங்கள் சிவபெருமானை நினைச்சு உருகி உருகி கடும் தவம் செய்தார். சதா சர்வ காலமும் சதாசிவத்தையே நினைச்சு தவத்துல மூழ்கினார். முழுவதுமா தன்னையும் தன் எண்ணங்களையும் சிவபாதத்துல ஒப்படைச்சி சரணடைந்தார். அதன் விளைவு சிவனார் அவருக்கு திருக்காட்சி தந்தார். நவ கிரகங்களில் ஒரு கிரகமாக குரு பகவானுக்கு பதவியை தந்தருளினார். நவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் சனி கிரகம். அதிலையும் கிரகங்களுக்கெல்லாம் நாதனாக திகழ்கிற பாக்கியமும் கிடைச்சது சனி பகவானுக்கு. அது மட்டுமா, சிவபெருமானுக்கு இணையாக ஈஸ்வரனுக்கு நிகராக சனீஸ்வரன் அப்படிங்கிற நாம போற்றி கொண்டாடுகிற அளவுக்கு வணங்குகிற அளவுக்கு உயர்ந்த இடத்துல அருள்பாலிக்கிறார் சனீஸ்வர பகவான். இவரை வேண்டினால் பதவி உயர்வு நிச்சயம் என்பது இங்கு ஸ்தலபுராணம் விவரிக்கிற விஷயம். தஞ்சாவூர்லேருந்து பதினோரு கிலோமீட்டர்ல இருக்கிற திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவிலுக்கு வந்து தனி சந்நிதியில அருள்பாலிக்கிற குரு பகவானை வேண்டினால், சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் சனீஸ்வர பலமும் கிடைக்கும், குருவின் யோகமும் கிடைக்கப் பெறலாம் என்பது இங்கே உள்ள முக்கியமான விஷயம். ஆகவே திட்டை திருத்தலத்திற்கு சென்று சுவாமி தரிசனம் மேற்கொள்வோம். நம் வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்களை உருவாக்கி தருவார் திட்டை குரு பகவான். சனீஸ்வர பகவான் அருளும் நமக்கு கிடைக்கப்பெறும்.